ஆதிபுரம் கிராமத்துல பாட்டி ஒருத்தவங்க தனியா வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு சொந்த பந்தம்னு எதுவுமே கிடையாது. சித்தாள் வேலை பார்த்து தான் அவங்களோட பொழப்பையே ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
என்ன இவ சாப்பாடெல்லாம் கட்டி உக்காரு வந்து கூப்பிட்டுக்கிட்டு போறேன்னு சொன்னா இன்னும் வர காணாமே. எவ்வளவு நேரம்தான் காத்துக்கிட்டு இருக்கிறது? சீக்கிரம் வந்தாதானே போய் வேலையை ஆரம்பிக்க முடியும். என்னடி காந்தி, சீக்கிரம் வரேன்னு சொன்னேல, இப்போ பார்த்தா இவ்வளவு லேட்டாக வர்ற. அங்கே வேலைக்கு போனால் சங்கடப்பட மாட்டாங்களா?
பாட்டி, அது வந்து சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க.
எதா இருந்தாலும் மென்னு முழுங்காம விஷயத்த சொல்லுமா சீக்கிரம். என்னன்னு படபடப்பா இருக்குல்ல எனக்கு.
அது வந்து பாட்டி, உங்களை வேலைக்கு வேணான்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப வயசாயிருச்சாம்மா. செங்கல்லாம் தூக்குற சக்தி அந்த பாட்டிக்கு இருக்குமா தெரியல. திடீர்னு தலையில கிளையில போட்டுக்கிட்டாங்கன்னா பழி எங்கள் மேலே தான் வந்து விழுகும். அதனால அந்த பாட்டி வேணான்னு சொல்லிருங்க. வேற ஆள் இருந்தால் கூட்டிட்டு வாங்கன்னு அந்த வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க பாட்டி. அதுவும் அந்த கொத்தனாருக்கும் உங்களை கூட்டிட்டு போகிறதுல விருப்பமே இல்லை.
என்னம்மா, நான் நல்லா தானே வேலை பார்க்குறேன். நான் ஏதாவது சோர்ந்து போய் கீழே கீழே வந்து உக்காந்துக்கிறேனா செய்கிறேனா? நல்லா தானம்மா வேலை பார்க்குறேன். தயவு செஞ்சு வேலைக்கு கூட்டிகிட்டு போ கண்ணு. ஏன் இதை நம்பி தான் பொழப்பையே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இது இல்லைன்னா நான் எதுவுமே பண்ண முடியாதும்மா.
நான் என்ன பாட்டி பண்ணட்டும்? நானா ஓனரு? நான் ஓனராக இருந்தால் கூட உங்களை வேலைக்கு வச்சுக்குவேன். ஆனால் ஓனர் நான் கிடையாதே. அவங்க சொல்கிறப்ப நம்ம மறுப்பு தட்ட முடியாது. அப்புறம் என்னையும் வேலைக்கு வேணான்னு சொல்லிடுவாங்க. சரிங்க பாட்டி, நான் வேலைக்கு கிளம்புறேன். நீங்கள் வேற வேலை எதா இருந்தால் பார்த்துக்கோங்க என்ன. அந்த மாதிரி சொல்லிட்டு அங்கே இருந்தவ கிளம்பிட்டா.
அட கடவுளே, சொத்து பத்து இருந்தால் கூட ஏதாவது நாலஞ்சு காசை சேர்த்து வச்சாவது இருந்திருக்கலாம். எதுவும் இல்லை. எனக்கு இருக்கிறதே இந்த ஓட்டு வீடு ஒன்று. இதை வச்சு நான் எப்படி பொழப்பு நடத்த போறேன்னு தெரியலை. எந்த வேலைக்கு என்னை கூப்பிடவும் மாட்டேங்கிறாங்க. கேட்டால் வயசாயிருச்சுங்கிறாங்க. தெருவுக்குள்ளே போய் பார்த்துட்டு வருவோம் எதுக்கும்.
அந்த பாட்டி தெருப்பூரா அலைஞ்சுமே அவங்களுக்கு எந்த வேலையுமே கிடைக்கல. ரொம்ப சோகமா ஒரு மரத்தடியில உட்காந்துருந்தாங்க.
முன்ன காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, வயசானா உன்னை யாருமே மதிக்க மாட்டாங்க, இருக்கிறப்பயே சேர்த்து வை சேர்த்து வைன்னு. இப்போதான் எனக்கு அந்த விஷயமே புரியுது. நானும் நல்லா உழைக்கிற காலத்தில் சேர்த்து வச்சிருந்தேன்னா இப்படி இப்போ கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைல்ல. நமக்கு துணைக்கு தான் ஆள் இல்லைன்னு பார்த்தா ஒரு வேலைக்கு கூட நமக்கு வக்கு கிடையாது. என்ன பண்ணுறது, இருக்கிற காலம் வரை இருந்துட்டு போயிட வேண்டியதான் பேசாம. ஆனால் அந்த இருக்கிற காலத்தையும் எதை வச்சு நம்ம சாப்பிட முடியும் கடவுளே.
அந்த சைடு ரெண்டு சின்ன பசங்க பேசிக்கிட்டு இருந்ததை அந்த பாட்டி கேட்டாங்க.
என்னடா பாபு, நீ வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்ததா கேள்விப்பட்டேன். அங்கே ஏதாவது ஸ்பெஷலாக சாப்பிட்டியா? ஆமாண்டா கோபு, நாங்கள் ஒன்று சாப்பிட்டேன் தெரியுமா? அது பேர் கூட குச்சி சிக்கன் நினைக்கிறேன். அதாவது ஸ்டிக்கு சிக்கன்னு சொல்லுவாங்க. அது சிக்கன் இருக்குல்ல, அதில் குச்சியை சொருவி வச்சுருப்பாங்க. சூப்பராக இருந்துச்சு தெரியுமா டேஸ்ட்டு. அப்படியா? அப்போ அந்த மாதிரி சிக்கன்லாம் நம்ம ஊரில் கிடைக்காதாடா? ச்சே, நம்ம ஊரில் கிடச்சிச்சுன்னா நானும் சாப்பிடுவேன். எனக்கும் ரொம்ப ஆசையாக இருக்குடா.
டேய், அந்த மாதிரி சிக்கன்லாம் இங்கே கிடைக்காதுடா. இதெல்லாம் வெளிநாட்டுல தான் கிடைக்கும். இங்கே பட்டிக்காட்டில் போய் ஸ்டிக் சிக்கன்லாம் கிடைக்குமாக்கும். அது ரொம்ப ருசியாக இருந்துச்சு தெரியுமா? சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருந்தது. அப்படியா? அப்போனா நானும் ஒரு நாள் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போய் அந்த ஸ்டிக் சிக்கனை சாப்பிட தான் போகிறேன்.
அவங்க ரெண்டு பேரும் பேசுறத இந்த பாட்டி நல்லா கேட்டுட்டு இருந்தாங்க.
அட, குச்சி சிக்கனா? இது எனக்கு ரொம்பவே நல்லா செய்ய தெரியுமே. இந்த பசங்க இதை வெளிநாட்டில் தான் விற்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் இங்கே விற்க மாட்டாங்களா? நான் அதை சூப்பராக செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இந்த குச்சி சிக்கன் இந்த கிராமத்தில் இருக்கவங்க யாரும் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நான் போட்டால் நல்லா வியாபாரமாகும்.
அந்த பாட்டி நைட்டே அதை செய்யலான்னு வேக வேகமாக வீட்டுக்கு கிளம்புனாங்க. அந்த நேரம் பார்த்து மழையும் பெய்ய ஆரம்பிச்சது. அந்த பாட்டி மழையிலையும் விடாம அந்த குச்சி சிக்கன் கடையை போட்டாங்க.
அட, இது குச்சி சிக்கன் தானே? வெளிநாட்டில் மட்டும் தான் விற்கும்னு சொன்னியா? இந்த பாட்டி அருமையாக செஞ்சு வச்சிருக்கிறாங்களே. பாட்டி, இது குச்சி சிக்கன் தானே? எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாட்டி. எனக்கு ஒரு தட்டு தரீங்களா? இது எவ்வளவுன்னு சொல்லுங்க, நான் சாப்பிட்றேன். கம்மியான விலையில கொடுங்க, என்னால் நிறைய விலை கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. ஆமா கண்ணு, 4 குச்சி சிக்கன் 40 ரூபான்னு விற்கிறேன். வாங்கி சாப்பிட்டு பாரு, ரொம்ப ருசியாக இருக்கும்பா. இந்த மழைக்கும் அதுக்கும் சூடாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும் பார்த்துக்க. வாங்கிக்கிறியா? கண்டிப்பாக வாங்கிக்கிறேன் பாட்டி. என்னோட நண்பன் சொல்லியிருக்கிறான் வெளிநாட்டில் மட்டும்தான் இந்த சிக்கன் விற்கும்னு. ஆனால் நீங்கள் இந்த கடையில் போட்டிருக்கீங்கல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் ஒரு தட்டு கொடுங்க பாட்டி, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் என்ன.
அந்த பையனும் அந்த மழையில அந்த சிக்கனை வாங்கிட்டு வேக வேகமாக அங்கேருந்து போனான். அந்த பையனுக்கு அடுத்து யாருமே அந்த பாட்டி கடையில் சிக்கன் வாங்கவே வரல.
மணி 11:30 ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே இந்த மழையில யார் இங்கே சிக்கன் வாங்க வரப்போறா? இந்த மழை இன்னைக்கு பொழப்பையே கெடுத்து விட்டுருச்சுச்சே. கடவுளே, இதை வச்சாச்சு பொழைச்சிக்கலான்னா இதுக்கும் வழி விட மாட்டேங்கிறியே.
அந்த பாட்டி சோகமாக எல்லாத்தையும் உள்ளே எடுத்து வச்சுட்டு வெளியே உட்காந்துருந்தாங்க.
கடவுளே, எனக்கு இன்னைக்கு இந்த மழை பிடிக்கவே இல்லை. எப்போவுமே எனக்கு மழைன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்னைக்கு பிடிக்கல. என்னோட வாழ்க்கையில ஏதாவது பண்ணி முன்னேறலான்னு வந்தா இந்த மாதிரி பல தடங்களை நீ கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிற. வயசான காலத்துல இதுக்கு மேல தடங்களை என்னால தாங்க முடியுமா சொல்லு?
அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போய் தூங்கவும் போனாங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சதுமே அந்த கடை வைக்கலாமா வேணாமான்னு ரொம்ப நேரம் யோசிச்சாங்க.
ச்சே, நேற்று மழை வந்து நம்ம கடையவே கெடுத்து விட்டுருச்சே. இன்னைக்கும் கடை கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். என்னால் முடியிற வரைக்கும் நான் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இன்னைக்கும் கடையை போட வேண்டியதுதான்.
அந்த பாட்டியும் முயற்சியை கைவிடாம இன்னைக்குமே அந்த கடையை போடலாம்னு நினைச்சாங்க. மார்க்கெட்டுக்கு போய் பொருள்லாம் வாங்கி அதுக்கானதை ரெடி பண்ணாங்க. நைட் ஆனதையுமே திரும்பவும் மழை பெய்ய ஆரம்பிச்சது. அவங்க ரொம்பவே சோகமாயிட்டாங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு அந்த மழையிலையும் திரும்பவும் அந்த கடையை போட ஆரம்பிச்சாங்க.
இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி பார்த்துக்கலாம். இந்த மழையா நானானு கடை கண்டிப்பாக போட்டு நான் நடத்தியே ஆவேன்.
அந்த பாட்டி முயற்சியை கைவிடாம திருப்பியும் மழையிலேயே அந்த கடையை போட்டாங்க.
அட, நீ சொன்னது உண்மைதான்டா. இந்த பாட்டி சிக்கன் ஸ்டிக் கடை போட்டிருக்கிறாங்களே.
டேய், நான் தான் சொன்னேன்ல இந்த பாட்டி இங்க குச்சி சிக்கன் கடை போட்டிருக்கிறாங்கன்னு. இவங்க கடையில அந்த குச்சி சிக்கன் ரொம்ப ருசியா இருந்துச்சு. பாட்டி, நான் சொன்னதுக்கு இவன் நம்பவே இல்லை. நேற்று அந்த சிக்கனை கொண்டு போய் கொஞ்சம் கொடுத்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு மெய் மறந்து போயிட்டான் இவனு. வெளிநாட்டில் சாப்பிட்டதை விட இங்கே சாப்பிட்டது ரொம்ப அருமையா இருக்குன்னு என்கிட்ட சொன்னான் தெரியுமா? என்னை அந்த கடைக்கு கூட்டிட்டு போடா, நான் இன்னைக்கு வாங்கியே சாப்பிட்டாகணும்னு வேக வேகமா கூட்டிட்டு வந்தான் என்னைய.
அப்படியாப்பா, என் கடையை நீ நம்பி வந்திருக்கிற, உன்னைய கைவிடவே மாட்டேன். இன்னைக்கு பாட்டி உங்க எல்லாத்துக்குமே நாலு நாலு சிக்கன் ஸ்டிக்கு எக்ஸ்ட்ரா தருவேன். அட என்னங்க சொல்றீங்க, உண்மையிலே தானா? அப்போனா சீக்கிரம் இப்போவே கொடுங்க. எங்களுக்கு சிக்கன் ஸ்டிக்குனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக அதை சாப்பிடணும்னு ஆசை இருந்தது. நாங்கள் இது வரைக்கும் அதை கண்ணில் கூட பார்த்ததில்ல. முதல்ல பார்த்ததை சாப்பிட போகிறோம். அந்த பசங்க எல்லாருமே அந்த பாட்டியோட சிக்கனை விரும்பி சாப்பிட்டாங்க.
டேய், நான் சொன்னேன்லடா இந்த பாட்டியோட சிக்கன் ஸ்டிக்கு ரொம்ப அருமையா இருக்குன்னு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் தெரியுதா? இனிமேல் இவங்க கடையில தான் வந்து வாங்கி சாப்பிட போறோம். வெளிநாட்டு கடையெல்லாம் தூக்கி சாப்பிட்டாங்க பாரு இந்த பாட்டி. எவ்வளவு ருசியா இருக்குது இந்த சிக்கனு. அடே ஆமாடா, இந்த சிக்கன் ரொம்ப ருசியா இருக்கு. இனிமேல் தினமும் வந்து நம்ம இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிருவோம் என்ன?
அவங்க மூணு பேரும் காசு கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க. அவங்க மூணு பேரும் அந்த இடத்த விட்டு கிளம்புனதுமே அவங்களோட அம்மா அங்க வந்தாங்க. ஓஹோ பாட்டி, நீங்க தான் இங்க சிக்கன் ஸ்டிக் கடை வச்சிருக்கிறீங்களா? நாங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதே கிடையாது. எங்க பசங்க இன்னைக்கு சாப்பிட்டுட்டு வந்து சொன்னாங்க, உங்க கடையில இது ரொம்ப ருசியா இருக்குன்னு. எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, சாப்பிட்டு பார்க்குறோம். நாங்க இது வரைக்கும் இந்த மாதிரி சிக்கனை சாப்பிட்டதே இல்லை பாட்டி, எங்களுக்கு சீக்கிரம் கொடுங்க, நாங்க சாப்பிட்டு பார்க்குறோம். அடடே பாட்டி, உண்மையிலே இந்த சிக்கன் ரொம்ப ருசியா இருக்கு. இந்த மழைக்கும் இந்த சூடு அந்த சிக்கனை சாப்பிட்றதுக்கும் அப்பப்பப்பப்பா. ஆனா ஒன்னே ஒன்று பாட்டி, இந்த சிக்கனை எண்ணெயில் பொரிக்காம அந்த பார்பிக்யூ சிக்கன்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, ஒரு மிஷினு, அதை வாங்கி போட்டு அதில் செஞ்சீங்கன்னா உடம்புக்கும் நல்லதில்ல. ஆமா கண்ணு, நீ சொல்றதும் நியாயம்தான். இந்த எண்ணெயில் பொரிச்ச சிக்கனை விட அந்த மாதிரி மிஷினில் செய்கிறது அவ்வளவா எண்ணெய் பிடிக்காதுல்ல. நான் நாளைக்கே அந்த மிஷினை வாங்கிட்டு வந்து அதில் சிக்கனை தயார் பண்ணுறேன் என்ன? ரொம்ப நல்லது பாட்டி. அந்த சிக்கனை அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அந்த பாட்டிக்கு மழைனால தான் அந்த சிக்கன் கடை ஓடாம இருந்தது. அதே மழைனால அந்த சிக்கன் கடை திரும்பவும் நல்லா ஓட ஆரம்பிச்சது.
அடடே, இன்னைக்கு கடை ரொம்ப நல்லா போச்சு. கடவுளே கண்ணை திறந்துட்ட. இந்த மழைனால தான் எனக்கு கடையே ஓடாம இருந்தது. இதே மழைனாலேயே திரும்பவும் என் கடை நல்லா ஓட வச்சுட்ட.
அந்த பாட்டி ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்குள்ள போனாங்க. அடுத்த நாள் அந்த பார்பிக்யூ மிஷினை வாங்கிட்டு வந்து அதுல சிக்கன் தயார் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, அந்த பாட்டி அந்த பசங்களுக்கு அந்த சிக்கன் ஸ்டிக்குனால எவ்வளோ ரூபாய்க்கு வித்தாங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.